வணக்கம்.
வணக்கம்.
நிறைய யுகங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது இது இப்போ வந்து கலியுகம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
இந்த கலியுகம் அப்படின்னாலே வந்து அது உலகம் அழிஞ்சிரும், சீக்கிரம் அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் வந்துட்டு இருக்குது. உங்களுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் கலியுகம், இந்த கலியுகத்துல வந்து உலகம் அழிவதற்கான, மக்கள் அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அதாவது நான் போன பதிவிலே வந்து முருகரை பத்தி பேசுறேன். அதாவது எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியுங்கிறதுக்கு ஒரு வழி. இன்னைக்கு எங்க போனாலுமே நெகட்டிவ், இது அழிஞ்சிரும், இது நடந்துரும், இந்த மாதிரி மக்கள் நிறைய செத்துருவாங்க. நான் உங்களுக்கு புரியும்படியே எளிமையா சொல்றேன். கலியுகம் அப்படிங்கிறது வந்து நிறைய யுகங்கள்ல வந்து நிறைய இந்த பஞ்சாங்க முறைப்படி இது ஒரு யுகமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த கிருஷ்ணர் வாழ்ந்தது துவாரகா யுகம், இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி யுகங்கள் மாத்திக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து அது கலியுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எளிமையா, ரொம்ப எளிமையிலையும் ரொம்ப எளிமையா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நம்ம களினா எதுல கிண்டுவோம்?
உளுத்தம்பருப்பு, அரிசி.
கேழ்விறகு தான் களி. அந்த காலத்தில் இல்லாத கேழ்விறகுல களி கிண்டுவோம். இந்த கேழ்விறகுங்கிறது எதுக்கு அதிபதி அப்படின்னா ராகுக்கு அதிபதி. இந்த கேழ்விறகுங்கிறது ராகுக்கு அதிபதி. அப்போ நலிவடைஞ்ச மக்கள் இன்னைக்கும் கேழ்விறகு விலை கம்மிங்க, அரிசியை விட 10 மடங்கு கம்மி. கேழ்விறகு யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா கேழ்விறகுல இருக்கிற காப்பர் சத்து அவ்வளவு நல்லது. அப்போ அந்த கேழ்விறகுல வந்து களி கிண்டுறோம் அப்படின்னா கேழ்விறகுக்கு அதிபதி ராகு. ராகு எதுக்கு அதிபதினா ஆசைக்கு அதிபதி. ராகு எதுக்கு அதிபதி? ஆசை, நிறைவேறாத ஆசை. ஜாதக கட்டத்துல எந்த இடத்துல ராகு இருக்கோ நீங்க அதை எத்தனை அளவு அள்ளி கொடுத்தாலும் not satisfied, திருப்தியே வராது. ராகு திருப்தியின்மை அப்படிங்கிற இடத்துக்கு தான் ராகு. ராகு நீங்க வந்து ஒருத்தன் வந்து லக்னத்துல ராகு இருந்துருச்சா அவன் போடுற ட்ரெஸ்ஸையே 10 எடுத்துல 100 எடுத்து கொடுத்தாலும் பெட்டரு, இதை விட பெட்டர் அப்படி தேடும். அப்போ ராகுங்கிறது இதை விட எனக்கு ஏதாவது பெட்டரா கொடுங்க. இப்ப செல்போன், இப்போ வந்து ராகுக்கு என்ன கொண்டு வருவாங்கன்னா இன்னும் எளிமையா சொல்றேன், இன்னும் இதுக்கும் எளிமை. ராகுன்னா உங்களுக்கு பாம்பை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கருநாகம், எப்படி சென்னாகம் என்பது கேது, கருநாகம் ராகு. இந்த கருநாகத்துக்கிட்ட என்ன இருக்கும்னா படம் இருக்கும். பாம்புனா என்ன எடுக்கும்? படம் எடுக்கும். பாம்பை கண்டா படையே நடுங்கும். இந்த பாம்பு படம் எடுக்கும்போது இந்த பாம்புக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா விஷம். இந்த பாம்பு கூட நம்ம குடித்தனம் நடத்த முடியாது. இந்த பாம்பு படம் எடுக்கிற மாதிரி இன்னைக்கு இந்த கேமரா படம் எடுக்கிற மாதிரி இந்த உலகத்தை மொத்தமா படம் எடுக்கிறது என்ன அப்படின்னா சினிமா. அந்த காலத்துல வரலாற்று சுவடுகளை வந்து படமா எடுத்து நல்ல கருத்துக்களை சொன்னது. அந்த கருத்துக்கள்லயே கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலே சென்சார்ல கட் பண்ணிடுவாங்க. மன்னர்கள் கதை, இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் கதை, இன்னும் வரலாற்று சுவடுகள் எக்கச்சக்கம் இருக்கு. அதை மாதிரி நன்னெறி கதைகளை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லியிருந்தாலே இன்னைக்கு உலகம் அழிஞ்சிருக்கு.
ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, உலகத்துல என்ன கெட்டது இருக்கு அத்தனையும் சினிமாவை பார்த்து, இன்னைக்கு மது மாது சூது வரைக்கும் சினிமாவில் காட்டாத விஷயமே இல்லை. இப்போ ஒரு பொருளை விற்கணும்னாலே அந்த மீடியாவுக்குள்ள 10 தடவை சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பொருள் காற்றுப்பட்டா கெட்டு போற ஒரு பொருள் நம்ம உடம்புக்கு கேடுன்னு தெரியும். ஆனா இந்த சமூகத்துல இருக்கிற அத்தனையும் விதை இல்லாத பொருள். ஆனா அந்த விதை இல்லாத பொருளையும் உங்களுக்கு விளம்பரம் பண்ணி ஹெல்த்து ஹெல்த்துன்னு சாப்பிடும்போது நம்மளுடைய அத்தனையும் கேடுன்னு தெரிஞ்சும் இந்த சமூகத்துக்கு தகுந்த மாதிரி அப்போ இந்த விளம்பரத்தை காட்டி காட்டி விஷத்தை, கேமரா, பாம்பு, இந்த நச்சு விஷத்தை உங்களுக்கு விளம்பரப்படுத்தி மக்கள் மனதில் பதிய வச்சு வச்சு அப்ப அதை சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது. விஷம்னு தெரிஞ்சுதான் படிச்சவங்க அத்தனை பேத்துக்குமே தெரியும் இது கேடுன்னு. கேடுன்னு தெரிஞ்சும் தான் வாங்கி கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்ப இந்த ஒரிஜினல் விதை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஒரிஜினல் விதை இல்லைங்கும்போது நான் என் தாத்தா பாட்டி காலத்துல 16 பிள்ளைகள், அதுக்கப்புறம் உள்ளவங்களுக்கு 8 பிள்ளைகள், 10 பிள்ளைகள், இப்போ கடைசியில் ஒரு 5 4 கடைசியில் சொன்னாங்க இதை கட்டுப்படுத்த முடியாதுப்பா. உடனே அரசாங்கம் வருது, வீட்டுக்கு 4 2 பேர் ஒருவர் அப்படின்னு கொண்டு வந்தாங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிங்கன்னு. இதுவே ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிலைமை இருந்தது. வீட்டுக்கு வீடு வந்து இதெல்லாம் கொடுப்பாங்க, நீங்கள் வந்து கவர்மெண்ட்ல வந்து கருத்தடை பண்ணிக்கிங்க, இந்த மாதிரி இலவசமாக கவர்மெண்ட் பண்ணுது, இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஏன்னா பாப்புலேஷன் அதிகமாகுது, உணவு பற்றாக்குறை வரும் அப்படிங்கிறது. இன்னைக்கு அந்த உணவே விஷம், விதையுள்ள பொருளும் கிடையாது. பத்தாக்குறைக்கு இன்னைக்கு குழந்தை யாருக்கு வேணும்னு கேட்குற நிலைமை வந்தாச்சு. அப்போ உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஆண் மகனுக்கு ஆண்மை இருக்காது, பெண் மகளுக்கு பெண்மை இருக்காது. இதுக்கப்புறம் புதுசா என்ன அழிக்க போறீங்க? ஆண் மகனுக்கு ஆண்மை இருக்காது, பெண் மகளுக்கு பெண்மை இருக்காது. பெண்கள் பூப்படைய போவதும் இல்லை, ஆண் உறுப்பு விரைப்படைய போவதில்லை. அப்போ மனித இனம் மட்டும், மனித இனம் அழிஞ்சதுனால மற்ற இனம் பூரா அழிஞ்சு, அவ்வளவுதான் முடிஞ்சது. அப்போ இதுக்கப்புறம் கலியுகம் அழியுமா? இதுல வேற அங்க கடல் உள்வாங்கிரும். உங்களுக்கு இயற்கை அழிய அழிய கடல் வந்து உள்ள வந்துகிட்டு தான் இருக்கும், வெப்பம் அதிகமாயிட்டு தான் இருக்கும். அப்போ புது புது நோய்கள் வர ஆரம்பிச்சிடும். இந்த புது நோயை தாங்கக்கூடிய சக்தியும் இருக்காது, அதை எப்படி போக்கணுங்கிற புத்தியும் இருக்காது. அப்போ உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் இல்லை, உங்களுக்கு இயற்கையினுடைய எந்த இயற்கையினுடைய அது ஒரு என்ன சொல்றது, இயற்கையினுடைய பலமும் இல்லை, இயற்கையில எதை உண்டா இந்த எதிர்ப்பு சக்தி வருங்கிற இயற்கையான பொருளும் இல்லை. அத்தனையும் செயற்கை, அத்தனையும் விஷம். அப்போ ராகுங்கிறது விஷம். இந்த பிரபஞ்சத்துல நிழல் அப்படிங்கிறது ராகு. எப்படி ராகுங்கிறது நிழல், அந்த நிழலுக்கு பேர் தான் களி. கலியுகம்ங்கிறது என்னது? நிழல் காலம். நிழலை நம்பி நிஜம் என நம்பி வாழும் மக்கள் கூட்டம். அப்போ உணவு மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை நிழலையும் நிஜமாக நம்பி வாழும் கூட்டம். பணம் நிழல். இங்க வந்து நம்மளுடைய பாரம்பரியம், ஒரு நாட்டின் முதுகெலும்பு விவசாயம் என்பது உணவு. இந்த உணவு, அதுக்கப்புறம் மருந்து. அன்னைக்கே சொல்லியிருக்கேன், இருக்க இடம், உடுத்த உடை, அதாவது ஃபர்ஸ்ட் உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு. நமக்கு உணவும் உடையும் இடமும் தான் ரொம்ப முக்கியம். ஆனா இந்த மூணும் இன்னைக்கு ஒரிஜினல் கிடையாது. அப்ப எல்லாருமே நிஜத்தை விட்டுட்டீங்க, கலாச்சாரம் அப்படின்ற மாதிரி போயிட்டீங்க. இப்பவே பாதி பேத்துக்கு குழந்தை இல்லை. இனி அடுத்த தலைமுறைக்கு ஆண்மையும் இருக்காது, பெண்மையும் இருக்காது, வம்சம் எங்க இருக்கும்? அப்புறம் எங்க இருந்து மனித குலம் தனியா எங்க இருந்து அழிக்க போறீங்க? அவனுங்களே அழிச்சுக்குவானுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்பவே பாதி பேர் எனக்கு கல்யாணம் வேணாம், மாப்பிள்ளை இல்லை, பொண்ணு இல்லை, குழந்தை இல்லை, எனக்கு முடி வளரலை, என்ன நோயினே தெரியல, புதுசு புதுசா வருது. அப்போ உனக்கு மருத்துவத்துறை பெருகும், மக்கள் இனம் இருக்காது. அதுக்கப்புறம் மக்களுக்கு ஆண்மையும் பெண்மையும் இல்லைன்னு அதுக்கப்புறம் மருத்துவத்துறை இருந்ததுக்கு இப்போ கலியுகத்தை நீங்க அழிக்க வேண்டியதில்லை, ஆல்ரெடி அழிஞ்சாச்சு. அழிஞ்சதை அழியுமான்னு கேட்குறீங்க, ஆல்ரெடி அழிச்சிட்டோம். ஓகேங்களா? இந்த தீதும் நன்றும் பிறர் தரவா, நமக்கு இருக்கக்கூடிய தீமையை கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சம் பின்னோக்கி பாருடா, பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். நம் முன்னோர்கள் கடந்து வந்த பாதை எதுன்னு திரும்பி போகக்கூடிய சில மனிதர்கள் இருப்பாங்க. அப்படி சொல்லுவாங்கல்ல, டேய் நாலு நல்ல மனுஷன் இருக்கிறதுனால தான்டா மழையே பெய்யுது. அதே மாதிரி இந்த கலியுகம் அழியும் போது போகர் அப்படிங்கிற சித்தபெருமான் எழுதி வச்சிருக்காருன்னு ஒரு கேள்வி. அவர் வந்து கலியுகம் அழியும் போது நான் மீண்டும் பிறப்பெடுப்பேன் அப்படின்னு. அப்போ அவர் தனியா பிறக்கிறாரோ இல்லையோ, அவருடைய அணுக்கள் சம்பந்தப்பட்ட மக்களிடம் விதைச்சிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த இயற்கையை பேணி பாதுகாக்க வேணுங்கிற மக்கள் அது சொல்லுவாங்கல்ல, இந்த அழிவை நோக்கி போன மாதிரி இயற்கையை பாதுகாக்கிறதுக்குன்னு மக்கள் தேட ஆரம்பிக்கும் போது இந்த அழிவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீளும். எப்படி கொஞ்சம் கொஞ்சமா விஷம் கலந்ததோ அந்த விஷமும் கொஞ்சம் கொஞ்சமா தான் முறியும் இல்லையா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கலியுகம் முற்று பெறும் முன் முக்கால் பங்குங்கிறது அழிஞ்சிரும். மனித கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கொத்து கொத்தா அங்கங்க நோய் நொடியிலையும் இயற்கை பேரிடர்கள்லையும் அழியிறதுங்கிறத விட நம்மளுடைய அறியாமையில தான் அழியிறமே தவிர இந்த இயற்கை பேரிடர்களும் நோய்களுக்கும் காரணம் நம்மளுடைய மறதி, நம்மளுடைய ஒரிஜினல் தேவையை விட்டுட்டு நிழலை நம்பி போயிட்டோம். கலியுகம் என்பது நிழல் யுகம். இந்த நிழல் யுகத்தில் நிஜம் எது என்பதை தேடு, உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை தேடு, உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சு உண்மையின் பக்கம் நிற்கும் பொழுது இந்த கலியுகத்திலிருந்து நாம் தப்பி வாழ முடியும்.